இப்பொழுது சந்திக்கிற நிலைமை, நாடு ஜனநாயக பாதையிலிருந்து விலகி வேறொரு பாதையை, சர்வாதிகார பாதையை, பாசிஸ்ட் பாதையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து விட்டதோ என்கிற ஒரு அச்சம் நிலவி கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த கொரோனா காலத்தில் மக்கள் வெளியே வர முடியாத ஒரு சூழலில் மத்திய அரசாங்கம் இந்த கொரோனாவை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு எதிரான சட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டு இருக்கிறது. குறிப்பாக நமது நாட்டில் வாழக்கூடிய மொத்த மக்கள் தொகையில் எழுபது சதவீத மக்கள் விவசாயம் சார்ந்துதான் இன்று வரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் இதயம் கிராமங்கள் இருக்கிறது என்று தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த இதயத்தை அளிக்கக்கூடிய முறையில், விவசாயிகளுக்கு எதிரான முறையில் அவசர சட்டம் கொண்டு வந்து பிறகு நாடாளுமன்றத்தில் அவசர அவசரமாக மூன்று சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். தங்களுக்கு பெரும்பான்மை பலம் இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி கொண்டு கார்ப்பரேட் முதலாளிகளுடைய நலனை பாதுகாப்பதற்காக கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு எதிராக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் நாடு முழுவதும் ரொம்ப அமைதியான முறையில் ஜனநாயக வழியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரதமர் அவர்கள் விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய முறையில் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். விவசாயிகளுக்கு எதிர்கட்சிகள் துரோகம் இழைத்து விட்டதாக பிரதமர் சொல்லுகிறார். உண்மையில் விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்தது நமது நாட்டின் பிரதமர் தான் மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார். விவசாயிகளுக்கு பயனளிக்கும் என்று அவர் சொல்லக்கூடிய எந்த ஒரு காரணமும் கடுகளவும் உண்மை அல்ல. உண்மைக்கு புறம்பான கருத்தை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக அதை உண்மையாக்கி விடலாம் என்று நாட்டினுடைய பிரதமர் முயற்சிப்பது நாட்டினுடைய துரதிருஷ்டமாகும். நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அந்த சட்டம் நமக்கு பயன்பட போகிறது என்று ஒவ்வொரு இந்திய குடிமகனும் மகிழ்ச்சி அடைவதற்கு மாறாக நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டம் நம்மை வயிற்றில் அடிக்கிற சட்டமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகள் இன்றைக்கு மிகப்பெரிய கவலையில் இருக்கிறார்கள், துயரத்தில் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு ஒரு நூற்றாண்டு காலமாக போராடி பெற்ற உரிமைகளை எல்லாம் பறித்து இனி தொழிற்சங்கமே வைத்துக்கொள்ள முடியாது என்கிற அளவிற்கு தொழிலாளர் விரோத சட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இவைகளுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த சட்டங்களை எல்லாம் எதிர்த்து தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடக்கவும் இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் வருகிற பனிரெண்டாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மத்திய மாநில அரசு அலுவலகத்தின் முன்னால் மறியல் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். மாநில அரசு தலைமை தாங்குகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர் ஒரு நல்ல விவசாயி, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு விவசாயி என சொல்லிக்கொண்டு விவசாய விரோத சட்டத்திற்கு ஆதரவாக அவர் செயல்படுவது கடுமையான கண்டனத்திற்குரியது. அவர் யாருக்கோ அச்சப்பட்டு இந்த சட்டத்தால் விவசாயிகளுக்கு எதிராக இருக்கும் என்பது முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட டெல்லி எஜமானர்களுக்கு அஞ்சி நடுங்கி பயந்து இந்த சட்டத்தை அவர் ஆதரிக்கிறார். ஆகவே இரு அரசுகளையும் கண்டித்து இந்த பனிரெண்டாம் தேதி போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். ஏறத்தாழ இருபதுக்கு மேற்பட்ட இடங்களில் நடைபெறும். தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டங்களில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட மேற்பட்ட இடங்களில் மறியல் நடைபெறும். அவ்வாறு நடைபெறுகிற பொழுது ஒவ்வொரு இடத்திலும் தனிநபர் இடைவெளி முழுமையாக பயன்படுத்தப்படும். எல்லோரும் முகக்கவசம் அணிந்து மிகுந்த கட்டுப்பாடோடு அந்த போராட்டத்தில் பங்கேற்பார்கள். பொதுமக்கள் அனைவரும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய தாக்குதல் என்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெறக்கூடிய அந்த மாநிலத்தில் ஒரு தலித்து பெண், பத்தொன்பது வயது பெண் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டு நாக்கு அறுக்கப்பட்டு மிக மோசமான முறையில், கொடூரமான முறையில் அந்த பெண் இறந்திருக்கிறார். இறந்து போன பெண்ணினுடைய சடலத்தை கூட குடும்பத்திடம் கொடுக்காமல், ஒப்படைக்காமல், அவர்களுடைய ஒப்புதலோ அனுமதியோ இல்லாமல் காவல்துறையினரே நள்ளிரவில் அதை தகனம் செய்கின்ற மிக மோசமான நிலைமை. அந்த குடும்பத்தினரை சென்று பார்க்க சென்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், நாடறிந்த தலைவர்கள் ஒருவரான ராகுல் காந்தி, அவருடைய சகோதரி இருவரும் தடுத்து நிறுத்தப்பட்டதோடு ராகுல் காந்தியை ஒரு காவலர் தள்ளிவிட்டது என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஒரு நாடறிந்த தலைவருக்கே இந்த கதி என்று சொன்னால் சாதாரண மக்களின் நிலைமை என்னவாகும் என்பது மிகுந்த கவலையாக இருக்கிறது. அமைந்திருக்கிற இந்த ஆட்சி என்பது ஜனநாயக பாதையை கைகழுவி ஒரு சர்வாதிகார பாசிஸ்ட் முறையில் ஆட்சி நடத்துவதற்கு விரும்புகிறார்கள். முன்னோர்கள் உருவாக்கிய கொள்கைகள், அரசியலமைப்பு சட்டம், மதச்சார்பின்மை கொள்கை இவையெல்லாம் இன்றைக்கு கேலிக்குறி ஆகிவிட்டன. அவைகளுக்கு எதிராக அந்த அமைப்புகளை நிர்மூலமாக்குகிற நடவடிக்கைகளில் மத்திய அரசாங்கம் ஈடுபடுகிறது. அதன் ஒரு பகுதிதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் சிபிஐ குற்றத்தை குற்றத்தை நிரூபிக்கவில்லை என்று அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பட்டப்பகலில் பகிரங்கமாக நடைபெற்ற மிக கொடிய கோரச் சம்பவம் அது பகிரங்கமாக நடைபெற்றது. முரளி மனோகர் ஜோஷியினுடைய தோளில் ஏறிக்கொண்டு உமா பாரதி கூத்தடித்ததெல்லாம் நாடு இன்றும் மறக்கவில்லை. நீதிமன்றம் சொல்லுகிறது, புகைப்படத்தை கொடுத்திருக்கிறார், நெகட்டிவை கொடுக்கவில்லை. பத்திரிகை நகலை கொடுத்திருக்கிறார்கள், ஒரிஜினல் பத்திரிகையை நீதிமன்றத்தில் சிபிஐ சமர்ப்பிக்கவில்லை. ஆகவே குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, விடுதலை செய்கின்றோம் என்று விடுதலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு மதம் சார்ந்த பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த நாட்டினுடைய பிரச்சனை. எத்தகைய வன்முறையும் செய்யலாம். வன்முறை செய்தால் வன்முறை செய்தவர்களுக்கு தண்டனை கிடையாது, அவர்களை நீதிமன்றம் விடுவிக்கும் என்று நீதிமன்றத்தின் மீதும், ஏன்னா ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது சட்டவிரோத செயல் என தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சட்டவிரோத செயல் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் உயர்ந்ததா அல்லது சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உயர்ந்ததா என்கிற கேள்விக்கு விடை வேண்டும். இப்போ பார்த்தா யார் வேண்டுமானாலும் எதனையும் செய்யலாம், எதனையும் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்கிற நிலைமை இந்த தீர்ப்புகளின் மூலம் வருகிறது. ரவுடிகளை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சிறப்பு சட்டம் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கோம் என்று நீதிமன்றத்தில் சொல்லுகிறார்கள். ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் பகிரங்கமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ரவுடிகளையும் காவல்துறையார் ரவுடிகள் என அடையாளம் காட்டப்பட்ட குற்றவாளிகள் அத்தனை பேரையும் ஒரு கட்சி பகிரங்கமாக அரசியல் கட்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். சேர்ப்பது மட்டுமல்ல, பொறுப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் பகிரங்கமாக, எந்த ரகசியமும் கிடையாது. ஆக ரவுடிகளின் ராஜ்யமாக மாறப்போகிறதோ தமிழ்நாடு என்கிற நிலையெல்லாம் ஏற்படுகிறது. ஆகவே நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தடுத்து நிறுத்தக்கூடிய முறையில் ஜனநாயகத்தில் நம்பிக்கையுடையவர்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் நம்பிக்கையுடையவர்கள், மதச்சார்பின்மை கொள்கையில் நம்பிக்கையுடையவர்கள், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியிருக்கிற அமைப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் மிகுந்த கட்டுப்பாட்டோடு தமிழ்நாட்டில் மிகுந்த எழுச்சியோடு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறோம். அதே மாதிரி விவசாயிகள் இருபத்தி ஐந்தாம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக நடத்தியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மகாத்மா தேசப்பிதா காந்தியினுடைய பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்பு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆக இங்கு தமிழ்நாட்டிலும் போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. மேலும் தீவிரமாக தமிழ்நாட்டில் போராட்டம் நடைபெறும். அதன் ஒரு பகுதிதான் வருகிற பனிரெண்டாம் தேதி மறியல் போராட்டம். அதாவது மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேர்தலில் மரியாதைக்குரிய பிரதமர் வேட்பாளராக அன்று அறிவிக்கப்பட்டு பிரதமரும் ஆகியிருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இந்த ஐம்பத்தி மூணு ரூபா உயர்த்துறது, ஐம்பது ரூபா உயர்த்துறதெல்லாம் பிரச்சனை தீர்வு தீர்வு ஆகவே ஆகாது. எம் எஸ் சுவாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவோம் என்று ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலிலும் சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. அதை நிறைவேற்றினால், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் ஓரளவுக்கு விவசாயிகள் பயனடைவார்கள். அதே மாதிரி குறுவை அறுவடை டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொள்முதல் நிலையங்கள் திறக்கவில்லை. என்ன காரணத்தை? அதாவது அதாவது அவங்க சொல்கிற காரணம் கணக்கு முடிப்பதற்காக திறக்கலை, அதாவது சென்ற ஆண்டு தொடங்கிய அந்த கொள்முதல் கணக்கு முடிக்கணும், அதுக்காக சாத்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காரணம் பொருத்தமான காரணம் இல்லை. உடனடியாக நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து இருபத்தி ரெண்டு சதம் வரைக்கும் ஈரப்பதம் உள்ள நெல்லையும் அரசாங்கம் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகள் மிகுந்த கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார்கள் என்பதை உணவு அமைச்சரும் அரசும் உணர்ந்து செயல்பட வேண்டும். எந்த குழப்பமும் இல்லை. எங்கள் கூட்டணி வலுவாக இருக்குது. மேலும் பலர் வரலாம், மேலும் பலமடையலாம். ஆக வலுவாக இருக்குது. மற்ற விஷயங்கள்லாம் தேர்தல் அறிவித்த பிறகு எது எது எப்படி செட்டில் ஆகும், அது கூடிய சிறப்பான முறை நடக்கும். தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியவில்லை.
பன்னெண்டாம் தேதி
பண்ணுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இல்லை இல்லை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இந்த மறியல் போராட்டம் நடைபெறுகிறது.
கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுறீங்களா?
எங்க அதையும் இதையும் நீங்கள் ஒப்பிடுறதே முதல்ல சரி கிடையாது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மதம் சார்ந்த ஒரு சின்னத்தை பகிரங்கமாக பகிரங்கமாக வேண்டுகோள் கொடுத்து கரை சேவை செய்ய வாங்கன்னு எல்லாரையும் அழைச்சிட்டு போய் கூட்டமாக கும்பலாக ஒரு வன்முறை செய்த செயல் அது பகிரங்கமாக நடைபெற்றது. உங்கள் தொலைக்காட்சி அத்தனையும் அதை நேரடியாக ஒளிபரப்பியது. அப்படிப்பட்ட குற்றத்தை பகிரங்கமாக நடைபெற்றது. யாருக்கும் சாட்சிகளே தேவையில்லை. கேமரா பொய் சொல்லுமா? நீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் போட்டா கொடுத்துருக்குற நெகட்டிவ் கொடுக்கலங்குது. பத்திரிக்கை காப்பி கொண்டாந்து கொடுத்துருக்குறீங்க, ஒரிஜினல் பத்திரிக்கை கொண்டாந்து கொடுக்கலங்குது. என்ன நியாயம் இது? அதையும் அதையும் எப்படி நீங்கள் ஒப்பிடுறது? டூ ஜி இதையும் டூ ஜி இது விடுதலை ஆகி போச்சு, திரும்ப வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு நடக்குது, அது வேறு விஷயம். இது பகிரங்கமாக நடைபெற்றது ஒரு வன்முறை. உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? ராம ஜென்ம பூமி இந்த நில பிரச்சனையில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது சட்டவிரோத செயல் என்று உச்சநீதிமன்றம் சொல்கிறது. அப்படி உச்சநீதிமன்றமே சட்டவிரோத செயல் என சொன்ன பிறகும் கூட அது நிரூபிக்கப்படலை, ஆகவே அத்தனை பேரும் விடுதலை என்று சொன்னால் நீதிமன்றத்தின் மீது பொதுமக்களுக்கு எத்தகைய நம்பகத்தன்மை ஏற்படுங்கிறதான் பிரச்சனை. கூட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் ரத்து செய்தது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. ஏன்னா பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி இந்த கிராம சபை கூட்டம் நடத்துவதற்கும் அந்த கிராம சபை கூட்டத்தில் கிராமத்தில் உள்ள ஒரு சாதாரண மனிதன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை போல சட்டமன்ற உறுப்பினரை போல தனது கருத்தை சொல்லவும் அங்கே தீர்மானங்களும் நிறைவேற்றவும் அளிக்கப்பட்டிருக்கிற அந்த மகத்தான ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய செயலாகும். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. திமுக தலைவர் மேலே மட்டும் வழக்கு இல்லைங்க. இப்போ எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் எது நடத்தினாலும் என்ன செஞ்சாலும் உடனடியாக ஒரு வழக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. கைது பண்ணுறதில்ல, வழக்கு போட்டு த வச்சுக்கிறாங்க. என் மேலேயே பல வழக்கு, நிறைய வழக்குகள் இருக்குது. எத்தனைன்னு எனக்கே தெரியல. அவங்க எப்போ தேவைப்படுதோ அப்போ நீதிமன்றத்தின் மூலமாக நீதிமன்றத்தில் கொண்டாந்து நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்குறதுல முயற்சிகளை பண்ணுறாங்க. ஆக இந்த அரசாங்கம் அடக்குமுறையின் மூலமாக வெற்றி பெறலான்னு நினைக்கிறாங்க. ஒருபோதும் வெற்றி பெறாது. ஏழாம் தேதி எல்லா நாளையும் போல் அதுவும் ஒரு நாள், அவ்வளோதான்.
தமிழகத்தில் ஒரு திருப்பு முனை.
மூணாம் தேதிக்கு என்ன சிறப்பு உண்டோ அதே சிறப்பு தான் ஏழாம் தேதிக்கும். ஒன்றும் தனி ஒன்றும் கிடையாது.